தேசியவாத காங்கிரசில் பிளவு. அமலாக்கத்துறையால் விசாரிக்கப்பட்ட mla க்களே பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளதாக தகவல். மகாராஷ்டிர மாநிலத்தை சேர்ந்த தேசியவாத காங்கிரஸ் mla க்கள் 9 பேர் பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளனர். இவர்களில் 4 பேர் அமலாக்கத்துறையால் விசாரிக்கப்பட்டவர்கள் என இந்தியா டுடே செய்தி வெளியிட்டுள்ளது. sarath pawar இன் சகோதரர் மகனும் தற்பொழுது துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளவருமான ajith pawar மற்றும் அவரது மனைவி sunita pawar ஆகியோரை பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை ஏற்கனவே விசாரித்து இருந்தது. கூட்டுறவு வங்கி வழக்கில் ajith pawar குடும்பத்திற்கு சொந்தமான சர்க்கரை ஆலை முடக்கப்பட்டது. அடுத்ததாக சக்கன் புஜ்பால், தற்பொழுது அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள இவர் 2015ஆம் ஆண்டு அமலாக்கத்துறையால் 2 பண மோசடி வழக்குகளில் கைது செய்யப்பட்டவர். 2 வழக்குகளிலும் தற்பொழுது இவர் ஜாமீனில் இருந்து வருகிறார். வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. அடுத்ததாக தேசியவாத காங்கிரசின் செயல் தலைவரான பிரபுல் படேல், மன்மோகன் சிங் அரசில் இவருக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இவரும் பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளார். தாவூத் இப்ராஹிமின் உதவியாளராக கருதப்படும் இக்பால் மிர்சி என்பவர் தொடர்பான பண மோசடி வழக்கில் பிரபுல் பட்டேலும் அமலாக்கத்துறையால் விசாரிக்கப்பட்டார். இந்த வழக்கில் பல நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டது. அடுத்ததாக பாஜக கூட்டணிக்கு தாவிய முக்கிய தலைவர் ஹசன் முஷ்ரிப், இவரது குடும்பத்திற்கு சொந்தமான சர்க்கரை ஆலையில் நிதி முறைகேடு நடந்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து இவரை விசாரித்தது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜக, காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கின்றன. இதில் தற்பொழுது பாஜகவுடன் சிவசேனாவின் ஒரு பிரிவும் தேசியவாத காங்கிரசின் ஒரு பிரிவும் இணைந்து ஆட்சி நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.